Praise the Lord. காலை ஜெபம். இந்த நாட்களிலே ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். லூக்காவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 38வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடிகளிலே போடுவார்கள் என்று. பிரியமானவர்களே, கொடுங்கள் என்று வேதம் இங்கே சொல்லுகிறது. நாம் எதை கொடுக்க வேண்டும்? முதலாவது கர்த்தருக்குரிய நேரத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து எனக்காக ஜெபிக்க கூடாதா என்று சொல்லி. இன்றைக்கு கொடுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள், இன்னைக்கு உலகம் என்ன நினைக்கிறது என்றால், காணிக்கை கொடு, தசமபாகம் கொடு, இருப்பதை கொடு, பத்தில் ஒன்றை கொடு என்று அவர்கள் கேட்கிறார்கள் என்று நினைக்கிறது. முதலாவது நாம் கொடுக்க வேண்டிய நேரம் கர்த்தருக்கு ஒரு 24 மணி நேரத்திலே ஒரு மணி நேரத்தை நாம் பரிபூரணமாய் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். அது ஜெபமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மனம் திரும்புதலை கொடுக்க வேண்டும். அடுத்ததாக வேத வாசிப்பை கொடுக்க வேண்டும். அடுத்ததாக கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறதை கொடுக்க வேண்டும். இப்படி நாம் கொடுக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும்படி, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி, நன்றாய் அளந்து உங்கள் மடிகளிலே போடும்படியான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். காரணம் என்ன? நாம் தேவனிடத்தில், அதான் வேதம் சொல்லுகிறது, ஒரு மணி நேரமாவது எனக்காக விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று ஆண்டவர் கேட்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் ஒரு மணி நேரம் கொடுத்தால்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூரணமாய் கிரியை செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஜெபிப்போம். எங்களை அன்புக்கு அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான தகப்பனே, ஸ்தோத்திரம். இந்த வசனத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த 6ஆம் தேதி 12ஆம் மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தின் மூலமாய் இந்த ஜெபத்தை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. அவர்கள் மடிகளிலே நன்றாய் அளந்து போடக்கூடிய ஆசீர்வாதத்தை நீர் பெருகச் செய்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் கீழ்ப்படிகிறவர்களாக, வேதம் வாசிக்கிறவர்களாக, ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, ஜெப நேரத்தை கொடுக்கிறவர்களாய் நீங்க மாற்றுங்க. சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் உம்முடைய கிருபைக்குள்ளாக மூடி மறைத்துக் கொள்ளுங்க. அவருடைய பண தேவைகள், பொருளாதார தேவைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திங்க. அவருடைய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களையும், இயலாமைகளையும், கஷ்டங்களையும், ஆண்டவரே வறுமைகளையும் கர்த்தர் எடுத்து போடுங்க. நன்றாய் ஆசிர்வதித்து நன்றாய் அளந்து போடக்கூடிய ஆசிர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கும் உழைக்கிற பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் கிருபை ஞானத்தையும் கர்த்தர் பெருகச் செய்யுங்க, ஆசிர்வதிங்க. அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.